வணக்கம் நண்பர்களே, சற்றுமுன் தீபாவளியை முன்னிட்டு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு அதிரடி ஹாப்பி நியூஸ் ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். ரேஷன் கார்டு குறித்து ஹாப்பி நியூஸை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு ஒரு லைக்கு மட்டும் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் குடும்பதாரர்களுக்கு அக்டோபர் 13க்குள் அனைத்து அத்தியாவசிய பொருட்கள் வழங்க TNCSCன்னு சொல்லுவாங்க மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய முடிவெடுத்துள்ளது. பொதுமக்கள் சிறப்பான முறையில் பண்டிகை கொண்டாடும் வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மாதத்திற்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் முன்னதாக வழங்க அரசால் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 2,27,00,000 குடும்பங்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் மானிய விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில், மண்ணெண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தீபாவளி காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலுக்கு அதிக தேவை உருவாகும் நிலையில் மேலும் பலர் தங்கள் சொந்த ஊருக்கு முன்கூட்டியே பயணம் மேற்கொள்வதால் இம்மாத ரேஷன் பொருட்கள் அனைத்தையும் ஒரே தவணையில் வரும் அக்டோபர் 13ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என உணவு மற்றும் கூட்டுறவுத்துறையினருக்கு அரசு அறிவித்துள்ளது. இதற்கேற்ப 100% ரேஷன் பொருட்கள் அனைவருக்கும் ஏற்கனவே கிடங்கில் இருந்து அனுப்பி வைக்கப்படும் பணியில் நுகர்பொருள் வாணிபக் கழகம், அதாவது TCSC தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பொதுமக்கள் சிரமமின்றி உரிய நேரத்தில் தேவையான பொருட்களை பெற்றுக்கொண்டு தீபாவளி பண்டிகை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஒரே நாளில் ரேஷன் கார்டு பெறுவது எப்படி என்ற மிக முக்கிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டுகள் மனு கொடுத்து ஒரே நாளில் பெற முடியுமா என்றால் முடியும். அதற்கு வழி இருக்கிறது. ஆன்லைனில் விண்ணப்பித்து பல மாதங்கள் காத்திருக்கும், ஆனால் ஒரே நாளில் ரேஷன் கார்டு பெற வழி இருக்கிறது என்று சொல்கிறீர்களே என பலரும் கேட்கிறீர்கள். வாய்ப்பு இருக்கிறதா? உண்மையில் அரசு அதிகாரிகள் நினைத்தால் அது நடக்கும். வாரந்தோறும் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் எல்லோரும் ஒரே நாளில் ரேஷன் கார்டு கிடைக்குமா என்றால் கிடைக்க வாய்ப்பில்லை. அதாவது வறுமை நிலையில் இருக்கும் குடும்பத்தினர் ரேஷன் கார்டு அவசர தேவை இருப்பவர்கள் நிச்சயம் கிடைக்கும். இது எப்படி என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். அதாவது வாரந்தோறும் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்ப்பு முகாம்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கும். இந்த முகாம்களில் கலந்து கொண்டு புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம், ஓய்வூதியம், பட்டா விண்ணப்பங்கள் உள்ளிட்ட பல திட்டங்களுக்கு நீங்கள் மனு கொடுக்கலாம். மாவட்ட ஆட்சியரிடம் நேரடி கொடுக்கப்படும் இந்த மனுக்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் துறைக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்போது அவசர தேவைக்காக ரேஷன் கார்டு கேட்கும் விண்ணப்பதாரர்கள் இருப்பின் அவர்களுக்கு உடனடியாக கார்டு ஒப்புதல் கொடுக்கும் ஆட்சியர் உத்தரவிடுவார். இதனால் தேவைப்படுபவர்களுக்கு ஒரே நாளில் ரேஷன் கிடைக்கும். இது தவிர மாதந்தோறும் நடக்கும் பொது விநியோக திட்ட குறை தீர்ப்பு, அதாவது குறை தீர்ப்பு முகாம்களுக்கு நேரடியாக சென்று மனு கொடுத்தாலும் ஒரே நாளில் ரேஷன் கார்டு கிடைக்க வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கூட பலரும் ஒரே நாளில் ரேஷன் கார்டு ஓய்வூதியம், அதாவது ஓய்வூதிய விண்ணப்பங்கள் ஒப்புதல், பட்டா பிரச்சனை தீர்வு தீர்வு உள்ளிட்டவை செய்து கொடுக்கப்படுகின்றன. ஆனால் அவசர தேவை இருப்பவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரேஷன் கார்டுக்கு மட்டுமல்ல, மற்ற அரசு துறை சார்ந்த நலத்திட்ட உதவிகளும் கோரிக்கைகளும் இருப்பினும் இந்த முகாமில் மனு கொடுத்தால் சீக்கிரம் தீர்வு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.